அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த சித்தர் சத்குரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகளோட ஆலயம் தாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஆலயம். மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அத்தனையும் நடத்தி கொடுப்பாருங்க. சித்தர் சத்குரு சம்ஹாரமூர்த்திகள் நிகழ்த்திய அதிசயங்கள் ஏராளம்.
அகஸ்திமா முனிவர் வாழ்ந்த காலத்தில் இங்கே வந்து போயிருக்கார். அவருடைய ஓலைச்சுவடியில் இந்த மரத்தை வந்து தாண்டிகா மரம்னு எழுதியிருக்கார். அதன் பிறகு நளமகாராஜா வாழ்ந்த காலத்தில் அவருக்கு ஏழரை சனி பிடிச்சு உருவமே கோரமாகி தன்னுடைய மனைவிக்கே இவர் நம்மளுடைய கணவர் என்கிற அடையாளம் தெரியாத அளவுக்கு கோரமாயிருது. அதனால் வேறொரு ராஜா கிட்ட சமயக்காராக போகிறாரு, தேரோட்டியாக போகிறார். தேரோட்டியாக போகும் பொழுது அந்த யுகத்தில் ரதம் வந்து வானவெளியில் தான் போகுமா. அப்படி போகும்பொழுது அந்த ராஜாவுடைய அங்கசுரம் வந்து இந்த மரத்து மேலே விழுந்துருது. அதை எடுக்க நளமகாராஜா ராஜத்தை நிப்பாட்டிட்டு இங்கே வர்றார். இந்த மரம் வந்து சனீஸ்வர பகவான் வாசம் செய்கிற மரம். திருநள்ளாறில் இந்த மரம் இருந்து பட்டு போயிடுச்சு. அப்போ இங்கே நளமராஜா வரும், அதை எடுக்க வரும்பொழுது இந்த மரம், இந்த மரத்தில் இருந்தபடி சனீஸ்வர பகவான் அசிரீர் வாக்கு, இந்த மரம் பேசுது நளமகாராஜாட்ட. நளமகாராஜா, இந்த நிமிடம் முதல் உங்களை விட்டு விலகிறேன், பூரண குணம் அடைவீர்களாக, குடும்பத்தோடு வந்து என்னை திருநள்ளாறில் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கான ஆதாரம் இன்றும் திருநள்ளாறில் இருக்குது. நலன் குளம் நலன் தீர்த்தம் தான் இன்றைக்கு அங்கே. அதுக்கு காரணம் இதுதான். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வரம் வேணும் கேளுங்கன்னு கேட்டிருக்கார். அப்போ நளமகாராஜா வந்து ஏழரை சனி பிடிச்சி நம்ம பட்ட கஷ்டம் துன்பம் வேறு மானிடர்கள் யாரும் படக்கூடாது அப்படின்னு சொல்லி, நீ வாசம் செய்கிற அந்த மரத்தை யாரெல்லாம் வந்து வணங்குறாங்களோ அவங்களுக்கு உன்னுடைய துன்புறுத்தல் இருக்காதுங்கிற வரத்தை கொடுன்னு கேட்கிறார். சனீஸ்வரன் கொடுத்துட்டார், நளமகாராஜா வாங்கிட்டார். அதன் பிறகு இந்த மரம் இடி விழுந்து பட்டு போய் கருகி கூட நிற்கிது. இது ஃபுல்லாக சப்பாத்தி காடு. பதினெட்டாம் நூற்றாண்டில் இவர் பக்கத்தில் வாதிரிப்பட்டிங்கிற கிராமத்தில் பிறந்து வளர்ந்து ஆசிரியராக பணியாற்றி இல்லறத்தை ஆசிரியர் பணியை விட்டு இல்லறத்தை விட்டு வெளியேறி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் எல்லா ஞானங்களும் பெற்று மீண்டும் இங்கே வருகிறார். சொந்த ஊர் வாதிரிப்பட்டிக்கு வருகிறார். வரும்பொழுது குடுமியான்மலையில் உட்காந்து தியானம் பண்ணிகிட்ருக்கார். அப்போ பண்ணும் பொழுது குடுமியான்மலைக்கும் இந்த இடத்துக்கு ஐந்து கிலோமீட்டர் தான். இவர் இமயமலையை நோக்கி தவம் இருக்கார். அப்போ இது இடையில இவர் ஞான திசையில் இந்த இடம் தெளிவாக இவருக்கு தெரியுது. சென்ற யுகத்தில் இது எப்படி இருந்தது, அகஸ்திமா முனிவர் வந்து போனது, நளமகாராஜா வந்து சனீஸ்வரன்ட்ட வாங்கிய வரங்கள், இதெல்லாம் அவர் ஞான திசையில் பார்க்குறார். ஐம்பத்தாறு தேசங்களும் சுற்றியவர் சுவாமி.
ஆக இப்படி ஒரு அற்புதமான இடம் இருக்குது. இதை நம்ம வெளி உலகுக்கு கொண்டு வந்தால் மானிடர்கள் பயன்பெறுவார்கள். நாம் பெற்ற தவ பலம் வரபலன் மக்களுக்கு ஈஸியாக போய் சேரும் அப்படின்னு சொல்லி வந்து இந்த இடத்த சுத்தம் பண்ணி அந்த மரத்து பொந்தில் உட்காந்து தவம் பண்ணி ஈஸ்வரனை நினச்சி வருந்தி வேண்டி தவம் இருக்கார். இந்த மரம் எனக்கு தலைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி அந்த மரம் தலைக்குது. நூறு நூற்றம்பது ஆண்டுகள் மிக சிறப்பாக இருந்தது. அந்த மரத்தை தலைக்க வச்சது மட்டுமல்ல, இந்த மேடையை சுற்றி ஒவ்வொரு கல்லாக எடுத்து கொடுக்குறார். காசி, ராமேஸ்வரம், பத்ரிநாத், திருக்காயா, திருப்பதி, ஸ்ரீரங்கம், திருவானைக்காவல், சிதம்பரம், அப்படி ஒவ்வொரு ஊர் பேராக சொல்கிறாரு. உள்ள லிங்கங்களையும் ஒரு நாற்பத்தெட்டு லிங்கங்களையும் உள்ள பிரதிஷ்டை பண்ணுறார். அப்போ கூட இருந்தவங்க கேட்குறாங்க, என்ன சாமி இப்படி ஒவ்வொரு ஊர் பேராக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ சொல்லியிருக்காரு, காசு உள்ளவன் காசிக்கு போவான், காசு இல்லாதவன் எங்கே போவான்? அந்த மரத்தை வந்து சுற்றினான்னா காசியை விட வீசம் புண்ணியம் கூட கிடைக்கும் அப்படின்ட்டுருக்காரு. காசி மட்டுமில்லை, இன்றைக்கு இமய முதல் குமரி வரை உள்ள அனைத்து ஆலயங்களுக்கும் போனால் உங்களுக்கு என்ன புண்ணியம் கிடைக்குமோ அது இந்த ஒரு இடத்தில் இன்றைக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் ஏறிடும். அது எப்போ பயன்பெறுங்கிறது அவருக்கும் உங்களுக்கும் உள்ள டீல். தாண்டி பட்டினமாகும், தங்கத்தேர் ஓடும், திருப்பதி மிஞ்சும் இருக்கார் இந்த இடம். அதன் பிறகு மிக சிறப்பாக இருந்தது. இப்போ பதினெட்டாம் நூற்றாண்டு கஜா புயலில் மானிடர்களின் இடர்பாடுகளால் மீண்டும் கஜா புயலை விட்டு இந்த மரத்தை அவரே சாத்திருக்கார். புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் கஜா புயலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த ஒரு மரத்துக்காக திண்டுக்கல், பழனி, கொடைக்கானல் வரைக்கும் அடிச்சிருக்கு. ஆனால் இந்த கோயிலில் எந்த சேதமும் இல்லை. அந்த மரத்தை மட்டும் தூக்கி அழகா போட்டாருங்கிட்டு. அன்றைக்கு இருந்த நிர்வாகம் மே மரத்தெல்லாம் நறுக்கிட்டு அடிமரத்தை மீண்டும் தலைக்கும் அப்படின்னு சொல்லி நட்டு வச்சுருக்காங்க. அதன் பிறகு தொல்பொருள் ஆராய்ச்சியிலேருந்து வந்து நாங்கள் இதில் உள்ள சீன்ஸ் எடுத்து உங்களுக்கு கண்ணு செஞ்சு தர்றோம்னு சொன்னாங்க. அதுக்கு நிர்வாகம் ஒத்துக்கலை. ஆனால் அவங்க சொன்னது என்னென்னா, குறைந்தது இரண்டாயிரம் ஆண்டுக்கு முந்தைய மரம் இது, அதற்கு முன் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள்ங்கிறது எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லை என்ற சொல்லுக்கு இங்கே இடமில்லை. கேட்டு பெறுவது வர்றவருடைய திறமை, மூலதனம், நம்பிக்கை. எதுவா என்ன கோரிக்கை உங்கள் எதுவாக நூற்றி எட்டு சுத்தினீர்களானால் உங்கள் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றப்படும். சகல கிரக பீடைகளையும் நீக்க வல்லமை படைத்த இடம், சகல வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடிய இடம். பயன்பெறுவது பயன் பெற்றுக்கொள்வது வர்றவருடைய திறமை, மூலதனம் நம்பிக்கை தான். அதன் பிறகு நீங்கள் அவர் என்ன செய்யணுங்கிறத அதை உங்கள் விருப்பம், உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செய்து கொள்ளலாம். இன்னதான் செய்யணும் என்ற கண்டிஷன் கிடையாது. காலையில் பத்து மணிக்கு தினசரி ஐயாவுக்கு பால் அபிஷேகம், பன்னிரெண்டு மணிக்கு பூஜை, ஒரு மணிக்கு அன்னதானம். இது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உண்டு. விழாக்காலங்களில் உண்டு, சாதாரண நாட்கள் உண்டு. மாதா மாதம் இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒருக்கா பரணி நட்சத்திரத்தை அன்றைக்கி இங்கே யாகம் நடக்கும், கோபூஜை நடக்கும்.
பன்னெண்டு மணிக்கு பூஜை வழக்கம் போல் நடக்கும். ஒரு மணிக்கு முன் அன்னதானம் நடக்கும். அன்று மதியம் முந்நூறு பேர் சாப்பிடுவாங்க. பௌர்ணமி அன்று இரவு ஏழு டு எட்டு திருமஞ்சனம் எல்லா அபிஷேகமும் ஐயாவுக்கு நடக்கும். அன்று இரவு முந்நூறு பேர் சாப்பிடுவாங்க. மாதத்தில் இரண்டு தினங்கள் முந்நூறு முந்நூறு பேர் சாப்பிடுவாங்க. மற்ற தினங்கள் ஐம்பது பேருக்கு குறையாமல் சாப்பிடுவாங்க. விழா காலங்களில் அந்தந்த விழாவுக்கு தகுந்தபடி இப்போ இப்போ சித்திரை வருஷ பிறப்புக்கெல்லாம் குறைச்சல அறநூறு பேர் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி பங்குனி உத்தரம் ஒவ்வொரு முக்கிய விசேஷங்களுக்கும் அமாவாசை, இப்படி தை அமாவாசை, இப்படி ஒரு முக்கியமான விசேஷ காலங்களில் மக்கள் அதிகமாக இங்கே கூடுவார்கள். எல்லாருக்கும் அன்னதானம் உண்டு. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்கள். எனக்கு கிடைத்த செவி வழி செய்தி, உண்மை செய்தி, எனது தகப்பனார் எனக்கு சொன்னது. எனது தகப்பனார் வந்து சாமிக்கு கொழுந்தியா பேரன், நான் கொள்ளு பேரன், விஓஓ ரிட்டையர்டு. நான் இப்போ இந்த கோயிலுக்கு நிர்வாகத்துக்கு வந்து நாலு ஆண்டுகள் தான் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபதில் தான் வந்தேன். அதுக்கு முன்னே எங்கள் அண்ணன் பார்த்துட்டு இருந்தார்.
நம்ம இப்போ அந்த மரத்தை தாங்க பார்த்துட்ருக்கோம். நைட் நேரன்றதுனால உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. மரத்தை தான் நம்ம சுற்றி வந்துட்ருக்கோம். தொல்லியல் துறையில் இந்த இந்த மரம் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தையது.
இந்த மரத்தை கத்தி போடணுமா?
எங்களுக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரம் வருஷம், அதுக்கு மேலே எத்தனை வருஷம்னு தெரியலன்னு சொல்கிறாங்க. இது சரி, ஒரு புண்ணிய பூமிங்க. இந்த இடத்த வந்து நம்ம காலை வச்சோன்னா நமக்கு இருக்கிற திருஷ்டிகள், தொழில் வியாபாரம் முன்னேற்றம் பெற, இல்லை உயர் பதவிகள் அடைய, மனசில் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் அதை வந்து நம்ம சித்தர்கிட்ட சொன்னோன்னா அவர் நமக்கு அதை நடத்தி கொடுப்பாருங்க. நாங்கள் புதுக்கோட்டையில் உள்ள புதுக்கோட்டையில் போய் நாங்கள் சாப்பிட போன அத்தனை ஹோட்டல்லையுமே இவரோட புகைப்படம் இருந்துச்சு. அதே போல் தீயணைப்பு நிலையங்கள்லேயும் மகிழ மரத்தடியில் சுவாமி இருக்கிற போல் இருக்கிற ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்கங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.